மக்களை மாட்டி வரைக்கும் அக்னி வெயில் உருவாக காரணமாக இருந்த கண்ணன் புராணம் சொல்லும் தகவல்கள் ஒவ்வொரு சுத்திரை மாதம் ஒன்றாம் தேதி முதல் வைகாசி மாதம் தேதி வரை வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கும் இதனை அக்னி நட்சத்திரம் என்று சொல்வர் இந்த அக்னி நட்சத்திரம் உருவாக காரணம் யார் என்றால் கண்ணன் இது குறித்து விரிவாக பார்ப்போம் அஸ்வினி முதலான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரமும் அக்னி நட்சத்திரம் என்று பெயர் பெற்றிருக்கவில்லை என்றாலும் சித்திரை மாதம் பரணி காலில் சூரியன் பிரவேசிக்கும் காலத்தை அக்னி நட்சத்திர காலம் என்று பஞ்சாங்கம் கூறுகிறது பொதுவாக சூரியன் ராசி மண்டலத்தில் சஞ்சரிக்கும் பாதையில் முதல் நான்கு மாதங்கள் பூமிக்கு அருகில் இருந்தவாறு பயணப்படும் இந்த வழியை முதல் பிரயாணம் என்பார்கள் இதற்கு ஐராவத வீதி என்ற பெயரும் உண்டு அக்னி நட்சத்திரத்தின் சக்தியை கொண்டது கார்த்திகை நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்தின் தேவதை அக்னி தேவன் நெருப்பை தாங்கும் சக்தி படைத்தது காத்தியை நட்சத்திரம் என்று வானியல் நூல்கள் கூறுகின்றன இந்த அக்னி நட்சத்திரம் குறித்து புராணத்தில் கூறப்படும் சுவாரஸ்யமான ஒரு சம்பவத்தை பார்ப்போம் யமுனை ஆற்றங்கரைக்கு அருகில் உள்ள காட்டின் பெயர் காண்டவ இந்த காட்டிற்குள் அரிய மூலிகை செடிகள் இருப்பதால் அதன் மனம் ஆற்றங்கரைக்கு வருபவர்களை கவரும் இந்திரனின் காவலில் உள்ள அந்த வனத்தில் அரிய மூலிகைகள் அவ்வப்போது மழை பெய்ய செய்தான் மலையின் அதிபதியான இந்திரன் இயற்கையின் நெழிலுடன் மூலிகையின் மனமும் வீசிக் கொண்டிருந்த இதமான சூழ்நிலையில் யமுனை நதியில் கண்ணனும் அர்ஜுனனும் அவர்களுடைய தோழர்களும் நீராடி மழைந்தனர் பின்னர் அவர்கள் கரையேறும் போது போரந்தனர் வந்தார் அவர் கண்ணனையும் அர்ஜுனனையும் பார்த்து உங்களை பார்த்தால் கருணை மிக்கவர்களாக தெரிகிறீர்கள் எனக்கு அதிக பசி என் பசிக்கு உங்களால் தான் உதவ முடியும் இந்த வனத்தில் என் பசி பிணியத்திற்கும் மருந்து உள்ளது நான் இந்த வனத்திற்குள் பிரவேசிக்க நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டினார் அந்த அந்தனரின் பேச்சு வித்தியாசமாகவே இருக்கவே கண்ணன் அந்த அந்தனரை உற்று பார்த்தார் அக்னி தேவனே ஏன் இந்த வேடம் நேரடியாகவே எங்களிடம் உங்கள் பசிப்பிணிக்கு உணவு கேட்கலாமே என்று கண்ணன் சொன்னதும் தன் கரைத்தார் அக்னிதேவன் உலகில் வாழும் உயிர்களுக்கெல்லாம் படியெழுக்கும் பரமாத்மாவே தங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை சுவேதசி என்ற துர்வாச முனிவர் நூறாண்டுகள் தொடர்ந்து யாகம் ஒன்றை நடத்தினார் யாகத்தின் விளைவால் அதிகப்படியான நெய்யை உட்கொள்ளும் நிலைக்கு நான் ஆளானேன் அதனால் மந்த நோய் என்னை தாக்கிவிட்டது அந்த மந்த நோய் நீங்குவதற்கு தகுந்த மூலிகை சடிகள் இந்த வனத்தில் நிறைந்துள்ளன இங்குள்ள அரிய மூலிகைகளை நான் கபலீகரம் செய்தால் என் பிணி தீரும் என்றான் அதற்கு எங்கள் தேவை ஏன் நாடுகிறீர்கள் என்றான் அர்ஜுனன் நான் இந்த வாரத்திற்குள் பிரவேசிக்க முயற்சிக்கும் பொழுதெல்லாம் இந்திரன் மழைநீர் பெய்ய மேகங்களுக்கு உத்தரவிட்டு என் தீ நாக்குகளை என் முயற்சியை தடுத்து விடுகிறான் என்றான் உங்களுக்கு அர்ஜுனன் உதவி செய்வார் என்றார் கண்ணன் அக்னி தேவனே நாங்கள் உனக்கு உதவுகிறோம் ஆனால் ஒரு நிபந்தனை இந்த உதவிக்கு உபகாரமாக வில்லும் அம்பாரா தூணியும் அம்புகளும் வேண்டும் ஏனென்றால் நாங்கள் இங்கு நீராடதான் வந்தோம் எனவே இந்திரன் மழை பெய்வித்தால் தடுப்பதற்கு வில்லும் அம்புகளும் தேவை என்றான் அர்ஜுனன் அர்ஜுனனுக்காக சக்தி மிக்கிபவில் உன் பிணியை தேர்த்துக் கொள்வதற்காக இருபத்தி ஒரு நாட்கள் மட்டும் இந்த காற்றிற்குள் பிரவேசிக்கலாம் அந்த சமயத்தில் இந்திரன் மழை பொழியாமல் பார்த்துக் கொள்கிறோம் என்றார் அக்னி தேவன் வனத்திற்குள் பிரவேசித்து வனத்தை எரிக்க தொடங்கினான் இதை கண்ட இந்திரன் மழை பெய்விக்க காலமேகத்திற்கு உத்தரவிட்டான் மேகங்கள் கூட்டம் கூட்டமாக வானில் வருவதைக் கண்ட கண்ணன் அர்ஜுனனை பார்த்து அர்ஜுனன் அந்த வனத்தில் மழை பொழியாமல் இருக்க சரக்கூடு ஒன்றை தன்னிடம் உள்ள அம்புகளால் கட்டி தடுத்தான் அக்னியும் வேகமாக தன் பசிக்கு வனத்தில் உள்ள மூலிகை பகுதிக்குள் நுழைகரம் செய்தான் அடுத்த ஏழு நாட்கள் சுற்றி இருக்கும் அரிய மரங்களை உணவாக கொண்டான் அடுத்த ஏழு நாட்கள் மிதமாக உண்டு இறுதியில் கண்ணனிடமும் அர்ஜுனனிடம் விடை பெற்று வெளியேறினான் இவ்வாறு தேவன் காண்டவ வனத்தை எரித்த நாட்களை அக்னி நட்சத்திர நாட்கள் என்று புராணம் கூறுகிறது இந்த அக்னி நட்சத்திர நாட்களில் என்ன செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்று சாஸ்திரம் சொல்கிறது இந்த நாட்களில் செடி கொடி மரங்களை வெட்டக்கூடாது நார் உரிக்கக்கூடாது விதை விதிக்கக்கூடாது கிணறு குளம் தோட்டங்கள் அமைக்கக்கூடாது நிலம் மற்றும் வீடுகளில் பராமரிப்புகள் செய்யக்கூடாது வாகனங்களில் நெடுந்தூரம் பயணம் செய்யக்கூடாது இந்த நாட்களில் ஆலயங்களுக்கு சென்று இறைவனுக்கும் இறைவிக்கும் அபிஷேக ஆராதனைகள் செய்வது நல்ல பலனை தரும் தான தர்மங்கள் செய்யலாம் தண்ணீர் பந்தல் அமைத்து நீர் மோர் வழங்கலாம் நோயாளிகளுக்கு இளநீர் தரலாம் உடல் ஊனமுற்றவர்களுக்கு காலணி குடைகளை வழங்கலாம் ஏழை எளியவர்களுக்கு தை சாதம் அளிக்கலாம் அந்தனர்களுக்கு விசிறிதானம் அளிக்கலாம் நீர்மோர் பானகம் வழங்குவதும் நல்ல பலன்களை தரும் பரணிக்குரிய துர்க்கையையும் ரோகிணிக்குரிய பிரம்மாவையும் சந்தனா அபிஷேகம் செய்து வழிபட வாழ்வில் வசந்தம் வீசும் அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் நம் உடல்நிலை பாதிக்காமல் இருக்க காலை வேளையில் பூஜை அறையில் சூரியனுக்குரிய மாக்கோலத்தை பூஜை பலகையில் போட்டு சூரிய காயத்ரி மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை தவிக்கலாம் சூரிய காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய விக்மகி பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத்